தக்காளி பழ நிறத்த அழகு, தங்கமுலாம் பூசிய முகத்த அழகு, வெட்டிய வெள்ளரிக்காயின் விதை போன்ற சிரிப்பழகு, வித்தியாசமான குரல் வளத்தாலும் குழந்தைத்தனமான உடல் மொழியாலும் தமிழ் சினிமாவின் தனி அடையாளமாக விளங்கியவர் நடிகை லட்சுமி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பதிமூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் சென்னையில் பிறந்தார். இவருடைய தாயார் குமாரி ருக்மணி, தந்தையார் யாரகுடிபதி வரதராவ். இவர் தெலுங்கு பட தயாரிப்பாளரும் இயக்குனரும் எழுத்தாளரும் ஆவார். இவருடைய படைப்புகள் பெரிய அளவில் பேசப்பட்ட படைப்புகளாகும். நடிகை லட்சுமி அவர்கள் ஆரம்ப காலத்தில் கன்னட தொலைக்காட்சி ஒன்றில் தொகுப்பாளராக இருந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஸ்ரீ வள்ளி என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் தனது திரையுலகில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜீவனாம்சம் என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் முழு அளவிலான நடிகையாக வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அவரது முதல் மலையாள திரைப்படமான சட்டகரி இந்தியா முழுவதும் பிளாக்பஸ்டரானது. ஜி கன்னட சேனலில் பிரபல கன்னட தொலைக்காட்சி நிகழ்ச்சியான வீக்கெண்ட் வித் ரமேஷ் நிகழ்ச்சியில் அறுநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் ஆகிய நான்கு தென்னிந்திய மொழிகளில் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தென்னிந்தியாவின் வெற்றிகரமான மற்றும் பிரபலமான நடிகையாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். லட்சுமி தனது முதல் மலையாள திரைப்படமான சட்காரி என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் புகழ் பெற்றார். இது அவருக்கு சிறந்த நடிகைக்கான கேரள மாநில திரைப்பட விருதை பெற்றுத்தந்தது. பெங்களூர் திரையரங்கில் நாற்பது வாரங்கள் தொடர்ந்து ஓடிய முதல் மலையாள திரைப்படம் என்ற பெருமையை இது பெற்றது. சட்கரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்த படம் வெளிவந்தது. இந்தியில் ஜூலி என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. தெலுங்கிலும் மிஸ் ஜூலி பிரேமா கதா என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரீமேக் செய்யப்பட்டது. கூடுதலாக ஒரு பிலிம்பேர் சிறந்த நடிகைக்கான விருது இவருக்கு கிடைத்தது. ஜூலியில் அவர் நடித்ததற்காக அந்த ஆண்டின் மிகச்சிறந்த நடிகைக்கான பெங்கால் திரைப்பட பத்திரிகையாளர் சங்க விருதுகளையும் பெற்றார். அவர் ஒரு நடிகையாக பன்முகத்தன்மையாகவும் கவர்ச்சியான பார்வைக்காகவும் அறியப்படுகிறார். தெலுங்கு திரைப்படமான பந்துலம்மாவில் அவரது நடிப்பு பெரும்பாலும் அவரது சிறந்த நடிப்பில் ஒன்றாக கருதப்படுகிறது. அவர் மலையாளத்தில் அறிமுகமான சட்டகரி படத்தின் வெற்றிக்கு பிறகு மலையாளத்தில் பல படங்களில் நடித்தார். சலனம் மற்றும் மோகினியாட்டம் ஆகிய படங்களில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுகளை பெற்றார். தென்னிந்தியாவின் கிட்டத்தட்ட அனைத்து முன்னணி நடிகர் மற்றும் நட்சத்திரங்களுடன் நடித்துள்ளார். எழுபது மற்றும் எண்பதுகளின் பிரபல கன்னட நட்சத்திரமான ஆனந்த நாக்குடன் அவர் இணைந்து நடித்தது பார்வையாளரை கவர்ந்தது. நாக் மற்றும் லட்சுமி தென்னிந்திய சினிமாவில் எல்லா காலத்திலும் சிறந்த ஜோடிகளில் ஒன்றாக கருதப்படுகிறார்கள்.
இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட படங்களில் இணைந்து நடித்துள்ளனர். அவர்களின் ஜோடி வெற்றிக்கான சரியான செய்முறையாக கருதப்பட்டது. தராசு நாவல்களை அடிப்படையாக கொண்ட பெரும்பாலான திரைப்படங்கள் நடுத்தர வர்க்க இளம் தம்பதிகளின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டவை. ஜூலியின் வெற்றிக்கு பிறகு லட்சுமி பல இந்தி படங்களில் நடிக்கவில்லை. அதற்கு பதிலாக தென்னிந்திய படங்களில் அதிக கவனம் செலுத்தினார். சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை பெற்றார். தமிழ் திரைப்படத்திற்காக அந்த வகையை வென்ற முதல் தென்னிந்திய நடிகர்களில் ஒருவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு முன்னணி பெண்ணாக அவரது வாழ்க்கை முடிந்ததும் அவர் தாயாகவும் பின்னர் பாட்டியாகவும் துணை வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். ஜீன்ஸ் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழ் இசையில் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படத்தின் ஐஸ்வர்யா ராயின் பாட்டியாகவும், ஹிட் படத்தில் கரீனா கபூரின் பாட்டியாகவும் நடித்தார். இவர் நானூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார் மற்றும் அரசியலிலும் ஈடுபட்டுள்ளார். கே பாலச்சந்தரின் மேற்பார்வையின் கீழ் அவர் இயக்குநராக அறிமுகமானார். உன்னுடையது என்னுடையது மற்றும் நம்முடையது கன்னட திரைப்படமான மங்களா சன்யா என்ற திரைப்படத்திலும் அவர் நடித்தார். லட்சுமி நான்கு தென்னிந்திய மொழிகளிலும் சரளமாக பேசக்கூடியவர். தமிழ் பேச்சு நிகழ்ச்சியான அச்சமில்லை அச்சமில்லை உட்பட இரண்டு பேச்சு நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்குவதற்காக அவர் நடிப்பிலிருந்து ஓய்வு எடுத்தார். ஸ்வர்ணா சேனலுக்காக கன்னடத்தில் இடு கதை அல்லா ஜீவனா என்ற பேச்சு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அவர் விஜய் டிவிக்காக தமிழில் கதை அல்ல நிஜம் என்ற பேச்சு நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்கியிருக்கிறார். கன்னடத்தில் ஸ்வர்ண சேனலுக்காக நீனா என்ற பேச்சு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிகள் முடிந்ததும் மீண்டும் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். தற்போது சூர்யா டிவியில் மலையாள ரியாலிட்டி ஷோ சாம்பியன்ஸ் நிகழ்ச்சியில் நடுவர் குழுவில் உள்ளார். ஜி கன்னடத்தில் டிராமா ஜூனியர்ஸ் என்ற கன்னட ரியாலிட்டி ஷோவிற்கு நடுவராகவும் உள்ளார். ஜி கன்னடத்தில் பிரபலமான கன்னட நிகழ்ச்சியான வீக்கெண்ட் வித் ரமேஷ்வில் உறுதிப்படுத்தப்பட்டபடி அவர் ஒட்டுமொத்தமாக அறுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் நடித்துள்ளார். நடிகை லட்சுமி அவர்கள் முதலில் பாஸ்கரன் என்பவரை திருமணம் செய்தார். அவருக்கு ஐஸ்வர்யா என்ற பெண் பிறந்தது. அவர்தான் பிரபல நடிகரையாக இப்போதும் இருக்கின்றார். அவரது இரண்டாவது திருமணம் சட்டகிரி படப்பிடிப்பில் அவரது சக நடிகரான மோகன் சர்மாவுடன் நடந்தது மற்றும் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் விவாகரத்தில் முடிந்தது. அவர் என் உயிர் கண்ணம்மா என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடித்து கொண்டிருந்த போது அவரும் நடிகர் இயக்குனர் எம் சிவச்சந்திரனுடன் காதலித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திருமணம் செய்து கொண்டனர். இரண்டாயிரமாவது ஆண்டில் இவர்கள் சம்யுக்தா என்ற பெண்ணை தத்தெடுத்தார்கள்.
இவருக்கு பல விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய திரைப்பட விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலி என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு திக்கற்ற பார்வதிக்காக என்ற சிறந்த அந்த படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சட்டஹரிக்காக சிறந்த மலையாள நடிகைக்கான பிலிம்பேர் விருது கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சலனம் என்ற மலையாள படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மோகினி ஆட்டத்திற்காக சிறந்த மலையாள நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பந்துலம்மா என்ற திரைப்படத்திற்காக பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. அது சிறப்பு ஜூரி விருது என அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உண்மைகள் என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சிறந்த தெலுங்கு நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் ஹூவு ஹனு என்ற கன்னட படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளர் விருது பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான cinema எக்ஸ்பிரஸ் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பந்துலம்மா என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான விருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஸ்வர்ணா மேகலு என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான விருது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முராரி என்ற திரைப்படத்திற்காக சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான விருது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சிறப்பு நடுவர் விருது என அவர் வாழ்நாளில் அதிகமான விருதை பெற்ற நடிகையாக இருந்தார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கூவு ஹனுக்காக சிறந்த நடிகைக்கான விருது, இது கர்நாடக மாநில விருதாக கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வம்சிக்கு சிறந்த துணை நடிகை விருது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டாக்டர் ராஜகுமார் விருது கன்னட திரையுலகில் மிகுந்த உயர்ந்த விருதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு அரசு விருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சட்டஹரி என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான கேரள மாநில விருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலி என்ற திரைப்படத்திற்காக பெங்கால் திரைப்பட பத்திரிகையாளர் சங்க விருது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சிறந்த துணை நடிகைக்கான cinema விருது போன்ற பல விருதுகள் வாங்கப்பட்டுள்ளார். தமிழில் அவர் நடித்த பல படங்கள் வெற்றி பெற்றன. குடும்ப பாங்கான படங்களில் அதிகமாக தமிழ் படங்களில் நடித்துள்ளார். அதேபோன்று அதிகமான தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். ஆரம்பத்தில் கன்னடத்தில் ஒரு டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளராக தன் வாழ்க்கையை தொடங்கிய லட்சுமி அவர்கள் படிப்படியாக அதிகமான படங்களில் நடித்து தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய நடிகையாக வலம் வந்தவர். குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் குடும்ப பாங்கான கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ்நாட்டு பெண்களிடம் நல்ல பெயரை எடுத்தவர். சினிமாவின் கருப்பு வெள்ளை காலத்திலிருந்து இப்போது இருக்கிற காலம் வரை தொடர்ந்து நடித்து கொண்டும் இருப்பவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.